உங்களை பிஸ்மில்லா கார்ஸ் பேசுறோம். பிஸ்மில்லா கார்ஸ்ல இந்த சொன்னாங்களே இண்டிகா கொடுத்துட்டுங்க. ஷாப் வீடியோ போட்டுன்னு கொண்டு போய் வித்துட்டேன் சார். பாத்தீங்கன்னா நம்ம ரொம்ப நாளா சப்ஸ்கிரைபர் தான், நம்ம ஃபாலோ தான். புதுக்கோட்டையில இருந்து வராரு. இங்க இருந்து முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டருக்கு மேல அவரு நம்மளை நம்பி வந்தாரு, ஃபேமிலியோட வந்தாரு. எப்படி பார்த்தாலும் அவரு துபாயில தானே சார் இருக்கீங்க?
சூப்பரா இருக்கு சார்.
துபாயில இருக்காரு. துபாயில இருந்தே எனக்கு நிறைய டைம் கால் பண்ணிருக்காரு. நான் வீட்டுல இருந்து அனுப்புறேன் வண்டி கொடு. நான் சொல்லிட்டேன், நீங்க வாங்க சார், என்னைக்கு இருந்தாலும் நீங்க ஊருக்கு வந்து வந்து பாருங்க, நான் வண்டி ஓட்டி காமிக்கிறேன், ஓட்டி காமிச்சு உங்களுக்கு டெலிவரி கொடுப்பேன்னு. அதே மாதிரி வந்தாரு என்ன தேடிங்கன்னு. இந்த டாடா இண்டிகா முடிஞ்சிச்சுங்க. மொத்தம் ஒன்பது வண்டி. இந்த சனிக்கிழமை வீடியோ அப்லோட் ஆகி இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இருக்கும். ஒன்பது வண்டி கொடுத்துட்டேன். இன்னைக்கு வீடியோ வரும், ஷார்ட் வீடியோல சேர்ந்தா இதுவும் போடுறேன். நான் இந்த இண்டிகா போயிடுச்சு, கொடுத்துட்டேன். கொடுக்குற பொருளை சுத்தமா விடுறேன். அதனால தான் என்னை எங்கெங்க தேடி வராங்க. இப்ப புதுக்கோட்டையில இருந்து முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வராங்க. இந்த ராத்திரில எடுத்து போறாங்க குழந்தைங்களோடனா. நம்ம கொடுக்குற பொருள் சுத்தமா வரணும். அதனால நம்மள்ட்ட நம்பி எடுக்கிறாங்க. இந்த புக் கொடுக்குறோம், அவரே கமெண்ட் சொல்லுவார், கேட்டுங்க.
நாங்கள் புதுக்கோட்டை மாவட்டத்துல இருந்து வர்றோம். வண்டி சூப்பரா இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல். ஒரு ஸ்விஃப்ட் ஓட்டுனா என்ன கண்டிஷனா இருக்குமோ அந்த ஷோரூம் கண்டிஷனா இருக்கு. அண்ணன் என்ன சொன்னாங்களோ அந்த வார்த்தையில அப்படியே இருக்கு. ஏசி, பவர் ஸ்டேரிங் எல்லாமே வண்டி சூப்பரா இருக்குங்க. நல்லா இருக்கு வண்டி, அருமையா இருக்கு.
எம்மா நாளா பாக்குறீங்க?
ஆ?
எம்மா நாளா பாக்குறீங்க?
நான் ஒரு பழைய ஷோரூம் இருக்கும்போது ஒரு ஆறு ஏழு வருஷமாவே நான் ஃபா- அண்ணனை ஃபாலோ பண்ணிக்கிருக்கேன். துபாயில இருந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். நிறைய வண்டி மிஸ் பண்ணிருக்கேன் அண்ணன்ட்ட. இது எடுத்தே ஆகணும் கண்டிப்பா அப்படின்னு புதுக்கோட்டையில இருந்து கிளம்பி போன் அடிச்சு எனக்காக இந்த ரெண்டு மூணு கஸ்டமர் வந்திருந்தாங்க. அவங்க எல்லாம் நிறுத்தி போட்டு போன் அடிச்சு கேட்டிருந்தாங்க, எங்க வந்துக்கிறீங்க, எங்க வந்துக்கிறீங்கன்னு கேட்டிருந்தாங்க. நம்ம இந்த இடத்துல வந்துக்கிட்டு இருக்கோம்னு சொல்லி எனக்காக நிப்பாட்டி வச்சிருந்தாங்க வண்டியை. சொன்ன வார்த்தையை காப்பாத்திட்டாங்க அண்ணன். ரொம்ப நல்லா இருக்கு, சந்தோஷமா இருக்கு வண்டி, அருமையா இருக்கு வண்டி.
சரி சார், ரொம்ப சந்தோஷம். என்கிட்ட வந்து எடுத்தது ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
ஒரு டிப்ஸ் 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 டிசைர் எந்த வண்டி ஓட்டுவோமோ அந்த ஸ்மூத்திங் இருக்கு வண்டியில.
சரிங்களா?
எல்லாமே சூப்பரா இருக்குங்க.
என்கிட்ட எல்லா வண்டியும் நல்லா தான் சார் இருக்கும்.
நல்லா எல்லா வண்டியும் low budget இருந்து ஹை பட்ஜெட் வரையும் வண்டி சூப்பரா கொடுக்குறாங்க அண்ணன்.
குறை வைக்க வண்டி கொடுக்க மாட்டேன். சரி சார், நல்லபடியா வச்சுங்க.
நல்லா சூப்பரா இருக்கு.
ரொம்ப ரொம்ப நன்றி, நன்றி சார், நன்றி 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 சார், thank you.
சரிண்ணே, சரிண்ணா.
பக்கா கண்டிஷனுங்க. இந்த டெலிவரி ஆகுது. இண்டிகா கொடுத்துட்டேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பேன். அடுத்து பாருங்க, நம்மகிட்ட எட்டியாஸ் இருக்கு, மான்சா இருக்கு. தரமா கொடுக்கணும். தரம் எல்லாம் வண்டி கொடுக்க மாட்டேன். நல்ல வண்டி மட்டும் தான் நம்ம விற்போம். நல்லா இருக்க வண்டி தான் என் சப்ஸ்கிரைபர் கொடுப்பேங்க. இந்த துபாயில இருந்து என்ன பாக்குற துபாய் கஸ்டமர் வந்து எடுத்துட்டாரு. நேர்ல வாங்க, இந்த வீடியோ இப்ப அப்லோட் ஆயிடும். ஷாப் வீடியோல இது ஃபுல்லா வரும். ஃபுல்லா பாருங்க. வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப வண்டி. இந்த குடும்பத்தோட வந்தாரு. இப்போ திருவண்ணாமலை போய் திருவண்ணாமலை கோயிலுக்கு, சிவன் கோயில், சிவன் பெருமாளுக்கு போயிட்டு அதிகமா தான் அவங்க வீட்டுக்கு போறாங்க. ப- மலை சுத்திட்டு போறாங்க. மலை சுத்திட்டு கோயில் மலையை சுத்திட்டு ஆஹ் மலையை சுத்திட்டு வந்து கிரிவலம் சுத்திட்டு வந்துட்டு க- வண்டி எடுத்துன்னு போறாங்க. நம்ம நல்ல பொருள் கொடுக்குறோம். நம்பிக்கிறவங்களுக்கு நல்ல பொருள் கொடுப்போம். நல்லா எல்லாம் வண்டி கொடுக்க மாட்டாங்க. கிளம்புதுங்க, ஃபேமிலியோட வராங்க. எங்கேருந்து வராங்க? புதுக்கோட்டை முந்நூத்தி ஐம்பது கிலோமீட்டருக்கு மேலங்க இங்கேருந்து. அங்கேருந்து வந்து நம்மள்ட்ட வண்டி எடுத்துன்னு போறாங்க. நம்ம நல்ல பொருள் கொடுப்பாங்க. அந்த ராத்திரில எடுக்கிறாங்க. சுத்தமான பொருள் கொடுக்குறேன். சுத்தம்லாம் வண்டி கொடுக்க மாட்டேன். எல்லாருக்குமே நல்ல பொருள் தான் கொடுப்பேன். நல்லா எல்லாம் என்னைக்குமே கொடுக்க மாட்டேன். இந்த வண்டி கிளம்புது. துபாயில இருந்து வந்து, துபாயில இருந்தே நம்ம ஃபாலோவர்ஸ் தான். துபாயில இருந்து நம்மளுக்கு பார்த்துட்டு வந்து இந்த வண்டி எடுத்துட்டாங்க.
பொறுமையா போங்கப்பா, நைட் டைமு.
ஓகே ஓகே
போயிட்டாங்க. சரி சரி, ஆ போயிட்டாங்க.
ஓகே, நான் வரேன்.
சரிப்பா, போயிட்டாங்கப்பா, போயிட்டாங்கம்மா, போயிட்டாங்க. ஃபேமிலியோட வந்து இந்த வண்டி எடுத்துன்னு கிளம்பிட்டாங்க. டாடா இண்டிகா கொடுத்துட்டேன். இன்னொரு இண்டிகா இருக்கு, இது முடிஞ்சிச்சு. ஷாப் வீடியோ பாருங்க, நிறைய வண்டிக்கு அப்டேட் போயிருக்கு. இதில் தான் இது சேர்ந்து வரும், எல்லாமே பாருங்க. கொடுக்குற பொருளை வேற வேற மாதிரி கொடுப்போம், எல்லாம் நம்ம தரமாட்டோம். பிஸ்மில்லா காசை நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்துன்னு போங்க. எல்லாமே வீடியோ பாருங்க. நன்றிங்க.